அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஜனவரி மாதம் தமிழ் மாதங்கள்ல மார்கழி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினம் பற்றிய தகவலும், திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் என்ன அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று பௌர்ணமி திதி. இந்த பௌர்ணமி நாள்ல தான் ஆருத்ரா தரிசனமும் நிகழ இருக்கு. அது மட்டுமல்லாம இந்த தினத்துல போகி பண்டிகையும் வருது. சரி, பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பமாகி எப்பொழுது முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி ஆரம்பமாகி பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி முடிவடையுது. அதனால திங்கட்கிழமையன்று முழு பௌர்ணமியா இருக்கு. இந்த திங்கட்கிழமையன்று நம்ம திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வது சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பௌர்ணமி கிரிவலத்தை நாம பயன்படுத்தி நம்முடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கமளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.